அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைய பதிவு பதினொன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் எட்டு மெய்ப்பு திருத்த குறியீடுகள் என்ற தலைப்பில் அமைந்த இலக்கணப் பகுதி. அதற்குரிய கற்பவை கற்றபின் வினா. மெய்ப்பு திருத்தங்களை அறிவது எத்துறைக்கு வேலைவாய்ப்புக்கு உதவும்? வகுப்பில் கலந்துரையாடுக. மெய்ப்பு திருத்தலுக்குரிய எடுத்துக்காட்டுகள் சிலது எழுத்து வடிவம், குறி குறியீடு, குறியீட்டு பொருள், திருத்த குறியீடுகள் என்று சொல்லக்கூடிய பகுதி இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்குரிய வினாவும் இதற்குரிய விடையும் எந்தெந்த துறையில் சிறந்திருக்கு என்பது பற்றிய படங்களும் இதில் காட்டப்படுகின்றது. அதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.